அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 14வது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் 14வது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடிக்குறை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதார் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவது போலதான் இந்த பாடலையும் பாடியுள்ளார். உறக்கத்தில் இருக்கின்ற தோழி கிட்ட சொல்றாங்க, மா பொழுது விடிஞ்சிருச்சு, நீ கொஞ்சம் எழுந்து உன்னுடைய தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற சூழலெல்லாம் பாரு, பொழுது விடிந்த விஷயம் உனக்கு நல்லா தெரியும் என்று. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூப்பின கான். உங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துல தாமரை மலர்கள் எல்லாம் மலர்ந்து விட்டதாம், ஆம்பல் மலர்கள் எல்லாம் வாய் கூப்பி கொண்டதாம். ஏன்? சூரியனை பார்த்தவுடன் மலர்வது தாமரை, நிலவை பார்த்தவுடன் மலர்வது ஆம்பல் மலர். இப்போ நிலவு முழுமையாக முடிந்து சூரியன் முழுமையாக உதித்து விட்டார். அதனாலதான் தாமரை மலர்ந்து ஆம்பல் தன்னுடைய வாய்களை குவித்து கொண்டதாம். பொழுது முழுமையா விடிஞ்சிருச்சு, ஆனாலும் இன்னும் உறங்குகின்றாயே தோழி. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். இன்னொரு காட்சிய சொல்றாங்க. செங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த செங்கல்லை போன்ற நிறத்தை உடைய ஆடையை அணிந்திருப்பவரும் வெண்மையான பற்களையும் உடைய அடியவர்கள் ஆண்டவனுடைய திருக்கோயிலுக்கு சென்று சங்கினை முழக்கி பெருமாளினுடைய பாடல்களை எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய். எப்பொழுதுமே நான் உங்களை எல்லாரையும் வந்து அதிகாலையிலேயே Markazhi நீராட எழுப்புவேன்னு சொல்லுகின்ற தோழியே, நீதான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னும் எழுந்திருக்காம நாங்க கூப்பிடுறதும் காதுல கேட்காம உறங்கிக்கிட்டே இருக்க. எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். அதாவது காலையிலேயே வந்து நான் உங்களெல்லாம் எழுப்புறேன்னு சொன்னியே, அந்த வாய் இப்போ எங்க போச்சு? அந்த வாய்க்கு கொஞ்சம் கூட நாணம் என்பதே இல்லையா? கொஞ்சம் கூட நீ வெக்கப்படவே இல்லையா? எழுப்புறேன்னு சொல்லிட்டு நாங்க எழுப்பியும் இவ்வளவு நேரமா உறங்கிக்கிட்டே இருக்கியே, அதற்காக நீ கொஞ்சம் கூட வெக்கப்படவே இல்லையா என்று ஆண்டாள் நாச்சியார் கொஞ்சம் கோபமாவே கேக்குறாங்க. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய்.
தன்னுடைய இரண்டு கைகளில் சங்கையும் சக்கரத்தையும் வைத்துள்ள திருமால் எப்படி இருக்காருன்னா தாமரை மலர் மாதிரி இருக்காராம். அத்தகைய திருமாலை புகழ்ந்து பாடுவதற்கு எழுந்து வாராய் தோழி. நாம் Markazhi நீராடி திருமாலை வேண்டி Markazhi நோன்பின் பலனை பெறுவோம், சற்று எழுந்து வா தோழி என்று பாடுவதை போல இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றும் ஓர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.